இன்று மார்ச் இருபத்தைந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை பன்னிரண்டு ராசிகளுக்கான தினபலன்கள். மேஷம், புதிய உறவுகள் உருவாகும். அன்பும் ஆதரவும் கிடைக்கும். ரிஷபம், பணம் சம்பாதிக்கும் வாய்ப்புகள் அதிகரிக்கும். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். மிதுனம், சிறிய எதிர்ப்புகள் சந்திக்கலாம். அமைதியாக சமாளிக்கவும். கடகம், திட்டமிட்ட செயல்களில் வெற்றி கிடைக்கும். முன்னேற்றம் காண்பீர்கள். சிம்மம், சிறிய கவலைகள் இருக்கலாம். பொறுமையுடன் செயல்படுங்கள். கன்னி, சிறந்த முடிவுகள் கிடைக்கும். முயற்சியில் ஜெயம் பெறுவீர்கள். துலாம், புதிய முயற்சிகளுக்கு ஊக்கம் கிடைக்கும். நம்பிக்கையுடன் செயல்படுங்கள். விருச்சிகம், மன அமைதி ஏற்படும். சிந்தனை தெளிவடையும். தனுசு, ஓய்வு நேரத்தை குடும்பத்துடன் செலவிடுங்கள். புத்துணர்வு கிடைக்கும். மகரம், சிறிய மறதிகள் ஏற்படலாம். கவனத்துடன் செயல்படுங்கள். கும்பம், புதிய பரிசுகள் அல்லது அங்கீகாரங்கள் கிடைக்கும். மகிழ்ச்சி அடைவீர்கள். மீனம், நட்புகள் வலுப்படும். நேசம் மற்றும் ஆதரவு கிடைக்கும்.